ஹாய் ஃபேமிலிஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ட்ராவல் விலாகாகவும் இருக்கலாம். இது இல்லை அந்தளவுக்கு இருக்காது. பட் இன்றைக்கி வந்து நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அதோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஆடி பதினெட்டுக்கு நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். அங்கே போய் என்னென்ன ஊரில் பண்ணணும், எப்படி என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. அப்புறம் ரிட்டன் வரப்போ ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. எங்கள் அண்ணன்லாம் அழுதான் வேறு. அதெல்லாம் எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு. ஆயிரம் தான் எங்கே போனாலுமே நம்ம ஊருன்ட்டு ஒரு போகிறப்ப அது ஒரு தனி சுகம்தான். சரி வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரி, நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மங்கள்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
சர்பத்து போடலையாட்டுக்கு சொல்லிட்டேன்.
காலையில எதுவுமே சாப்பிடாதனால வயிறுலாம் புரட்டுதுமா.
சரி விடு, நல்லா சர்பத் குடிச்சு. என்னம்மா? ஆ சரிம்மா, உனக்கும் ஓகே. நாங்கள் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டோம், அம்மா வீட்டுக்கு ஆடி பதினெட்டுக்கு. அதனால் போகிற வழியில் இன்னும் எதுவும் சாப்பிடல, காலையில் நேரத்துலேயே கிளம்பிட்டனால. சரி ஒரு சர்பத்து குடிக்கலாம் அப்படின்ட்டு நிறுத்தியிருக்கோம். அவர் வாங்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் போயிட்டு ரெகுலராக சாப்பிட்ற கடை இருக்குது, அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு.
அம்மா
ம் ஜூஸ் வாங்கிட்டோம்.
நன்னா
நன்னாரி சர்பத், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் இது ஃபேவரேட்டு சொல்லுங்க.
அது நீங்க பேரு
ஒரு நிமிஷம், சவுண்டா கம்மி பண்ணும்.
ஆயா வீட்டுக்கு சொல்லு.
ஆயா வீட்டுக்கு வந்திருக்கியா? அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு ஒரு வழியா. இப்பதான் வந்து சேர்ந்தோம். இங்க எல்லாமே பண்டிகை தானே இந்த பக்கம், அதனால ஃபுல்லா ரேடியோ சவுண்டா இருக்கு, கேக்குதான்னு தெரியல. அம்மா ரேஷனுக்கு போயிருக்காங்க, ரேஷன்ல சர்க்கரை எல்லாம் போடுறாங்கன்ட்டு. அதனால வந்து இப்பதான் டோரை திறந்து உக்காந்துட்டு இருக்கோம். எங்க வீடு சின்ன வீடு தாங்க, பார்த்தா தெரியுங்க பாருங்க, சின்ன வீடு தான் நம்மளுது. அம்மா அம்மா வீடு சின்னதுதான்.
சொல்லு சொல்லு.
வரப்பயே பாப்பா ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டாங்க. சின்ன பாப்பா காருக்குள்ளேயே வாமிட் பண்ணிக்கிட்டாங்க, பெரிய பாப்பா கீழே இறங்கி வாமிட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தாச்சு. வந்த வாட்டி ஆயாவை காணோன்னு ஒரே ராவடி, இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க, வருவாங்களா வராங்களான்ட்டு. அப்புறம் எங்கள் குட்டி பாப்பா தான் எங்கள் அப்பாவை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, தாத்தா எங்கேன்ட்டு. அவர் த அப்பா இல்லை, இறந்துட்டாரு, தவறிட்டார். அதனால் அவங்களுக்கு இன்னும் அந்தளவுக்கு தெரியல. கேட்டால் சொல்லுவாங்க சாமிக்கிட்ட இருக்காங்கன்னு. ஆனால் இருந்தாலும் வரவுமே தாத்தா இருப்பார் இல்லையேன்ட்டு கேட்டாங்க. அது கொஞ்சம் ஃபீலாக இருந்துச்சு.
நான் அம்மா வரல, இப்போ தான் வந்துட்டாங்களாட்டுக்கு, பார்த்துட்டு இருக்காங்க எட்டி எட்டி.
போட்டா போடுவாங்களா? அவங்க கூப்பிட்டாங்க. கூப்பிட்டாங்க.
எங்க ஆயா? இது ஆயாவா?
நான் வரல.
ரெண்டு காசு வேணுமா? ஆ.
அக்கா அக்கா
ஏய் இட்டு என்னடா மஞ்சள் கட்டிட்டு
போ பார்த்து போற வெயில அப்பா கண்ணே மயமயங்குது. எவ்வளோ வெயில் அடிக்குது வேறு, கண்ணே திறக்க முடியல. ஏன் அதித்தி இங்க போடு,
இந்தா இங்க போடு. நல்ல ஒத்தைய விரிய
ஒத்தையா விரிடா, அப்பதான்டா உட்கார முடியும். இப்படி விரி. ம் உக்காந்துக்கோ அதித்தி, உக்காந்துக்கோடா
உட்காந்துக்காது, உட்காந்துக்கிட்டாங்க.
ஐயா இல்ல உட்காந்தாங்கள.
இல்லை, காலடு காலடு வேற உக்காந்துக்கணும்.
அதித்தி, உக்காந்துக்கோ.
ஏ அதித்தியா அதித்தியா அதித்தியா
அதித்தி
பூனை வரலையா?
சரி விடு, நம்ம வீட்ல பூனை வச்சிருக்கோம்ல, அதை பாப்போம்.
ஏ உன்னை அடிச்சிருவேன்.
பூனை
கண்ணே பொடிய பூவா
வந்துடுங்க, வந்துடு, வந்து உக்காந்துக்கோ. மியாவா
முள்ளுக்கிய முள்ளுக்கிய குண்டு குண்டா
நீ வாங்கு, எல்லா பூனையும் வாங்கு, யார் வேணாங்கடா.
இந்தாயா. இப்ப நம்ம எங்க போறோம்?
எங்க போனோம்?
ஈவினிங் சந்தைக்கு போறோம். சனிக்கிழமை கந்தா எப்பவுமே சந்தை போடுவாங்க. அதனால ஊருக்கு போ ஊருக்கு வந்தோடனே நான் போகணுன்ட்டு எங்க ஆயா கிட்ட அடம் பிடிச்சி போறேன்.
கிறுக்கி ஆட்டமே பேசுவா.
இங்க பட்டாசு சவுண்டா கத்து கத்துன்னு கத்துறாங்க எல்லாம்.
எங்களை நீ பாட்டு வர கிறுக்கி
தெரிஞ்ச சந்தை தானே.
தெரிஞ்ச சந்தை தான்.
எங்க சுத்தி எங்க போனாலும் நம்ம ஏரியா தான் வரப்போகுது.
எவ்வளோ பெரிய தேங்காய்?
மாரி மாரியம்மா.
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. ரெண்டு கிலோ ஐம்பது, கிலோ நாற்பது, ரெண்டரை கிலோ முப்பது ரூபா. கிலோ முப்பது, அரை கிலோ எடுத்தீங்கன்னா இருபது ரூபா. எது போடலாம்?
சும்மா போச்சு, அங்க பாரு, போ வாங்கு.
அது எவ்வளோ சொன்னீங்க? ஒரு கிலோ போடுறேன். முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
நான் தான் கட்டப்பை வாங்கி எடுத்துட்டு வாங்கன்னல்ல. அது நீ திங்கிறதுக்கு நான் மட்டும் கரெக்டா தெரியுது நித்தி உனக்கு.
என் என் ஃபேவரட் ஒப்புட்டு தான்.
பொரி சாப்பிட்றியா அதித்தி? வாங்க பொரி.
இருபது ரூபாயில
இராய வாங்குது.
பழம் நம்ம எடுத்துட்டு வந்தோமா?
ஆ என்ன பழம்?
பழம்
ஏய் அதுலேருந்து எடுக்கலையா நீ? பழம் எடுத்துகிட்டு வந்தோம், அதான் இதில் வாங்கினது. மாமா வாங்கிட்டு வந்தார் ஃப்ரூட்ஸ் எல்லாம், அதை போட்டு எடுத்துகிட்டு வந்தான் வீணாக போயிருன்னு.
எவ்வளவு
ஏய்
எவ்வளோ வாங்குது?
எனக்கெல்லாம் வேணாம், அவளுக்கு பாப்பா பாப்பா சாப்பிட்றாளான்னு தெரியல, சாப்பிடுவா.
மூணு கொடுங்க.
எந்த ஊருக்கு போயிட்டீங்க?
ஊருக்கு கரூர் போயிட்டாங்க.
ஊருக்கு போயிட்டீங்களா? தம்பியா பாப்பாவா? பாப்பா. பாப்பா. பாப்பாவா நீங்க?
அடுத்து இதை கொடுத்து
நகபாலிச போட்டா பத்தியா?
கேளு அவங்க கிட்ட.
அடம் பண்ணி போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இப்போ அதை பார்த்துருச்சு. எவ்வளோப்பா?
இரு அக்கா எடுத்துக்கோ, சில்லறை இருக்கா இல்லையா? அவ தான் எடுப்பாளாம்.
அந்த சவப்பை எடுங்க.
போது வா வந்துடு. வர இன்னொரு நாள் வராயான்னு சொல்லு.
அப்படியே சின்ன மாமியார் இருந்தாங்க, அவங்களையும் பார்த்துட்டு எப்போ வந்தீங்கன்னு கேட்டிருந்தாங்க பாப்பான்ட்ட. வீட்டுக்கு வாங்கன்னாங்க. சரி இன்னொரு நாள் வரேங்கிட்ட, அவர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம் அப்படியே.
போ போ.
அதிதி.
நாம ஒரு டான்ஸ்ல ஒண்ணுமே இல்லை.
நித்தின் அவரு.